ஒரு மனிதன் ரொபென் சிறையிலே அடைக்கப்படுகிறான். 27 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்படுகிறான். அடைக்கப்பட்ட சிறையிலே அவனுக்கான அத்தனை உரிமையும் மறுக்கப்படுகிறது. கல்வியோடு சேர்த்து திருடி திருடி யாருக்கும் தெரியாமல் படிக்கிறான். தெரியாம படிக்கிறான் சிறையில. தெரியாமல் படித்து படித்து 27 ஆண்டுகள் கழித்தவன் விடுதலை செய்யப்பட்ட பொழுது சவுத் ஆப்பிரிக்காவின் அதிபராக மாறுகிறான். அவன் தான் நெல்சன் மண்டேலா. அந்த நெல்சன் மண்டேலாவுக்கு அவ்வளவு பெரிய உயர்வை கொடுத்தது இந்த கல்வி. இந்த கல்வி என்பது புரட்சியாளர் ambedkar அவருடைய அரசியல் காரணங்களுக்காக உயரே பார்க்கப்படுவதில்லை, அவருடைய பொருளாதாரத்திற்காக உயர பார்க்கப்படுவதில்லை, மாறாக அவருடைய கல்விக்காகவும் அந்த கல்வியை அடைவதற்கு அவர் எடுத்த போராட்டத்திற்காகவும் மட்டுமல்ல, அதை அடுத்த தலைமுறைக்கு, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு, சிறுபான்மை சமூகத்திற்கு என்றைக்கும் பெருமையோடு சொல்வதுண்டு, நான் ஒரு முஸ்லிம், ஆனால் இந்த மண்ணிலே ஒரு இஸ்லாமியன் நிம்மதியாக வாழ முடிகிறது என்று சொன்னால், தனக்கான உரிமையை கேட்க முடிகிறது என்று சொன்னால், அது புரட்சியாளர் ambedkar என்கின்ற ஒரு மனிதன் இல்லை என்று சொன்னால் அது ஒருபோதும் சாத்தியப்பட்டிருக்காது. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நானும் பார்த்திருக்கிறேன். என்னுடைய இந்த சிறு வயது அனுபவத்தில் பல ஊர்களுக்கு சென்றிருக்கிறேன். சும்மா ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சிருந்தா கூட அந்த கட்சியினுடைய தலைவர்கள் வந்து ஒரு வழக்கறிஞர் பதிவு செஞ்சதுக்கு அந்த ஊர் தேடி போய் பாராட்ட மாட்டார்கள். ஆனால் அந்த வகையிலே இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க இவ்வளவு பெரிய கட்சியின் தலைவர் ஒருவர் வழக்கறிஞராக பதிவு செய்ததற்கு அந்த ஊருக்கு வந்து அவரை கண்ணியப்படுத்தி அவரை பாராட்டுவது என்பது அவர் உண்மையான புரட்சியாளர் ambedkar இன் வழிவந்த மாணவர் என்பதை இன்றைக்கு சுட்டிக்காட்டுகிறது. காரணம் என்னவென்றால், புரட்சியாளர் ambedkar அவர்கள் சொல்லி காட்டினார்கள், தத்துவம் என்பது, கொள்கை என்பது எப்படிப்பட்டது என்றால், humans are mortal so are ideas என்று சொன்னார். மனிதர்கள் எப்படி அழிந்து விடுவார்களோ அதே போலத்தான் கொள்கைகளும் அழிந்துவிடும், சித்தாந்தமும் அழிஞ்சு போகும். எப்படி அப்படின்னா, ஒரு தாவரத்திற்கு தண்ணீர் இல்லை என்றால் எப்படி அழிந்து போகுமோ அப்படி அந்த சித்தாந்தத்தை கடத்துவதற்கு தலைவர்கள் இல்லை என்றால் அது அழிந்து போகும். அப்படி இந்த புரட்சியாளரின் சித்தாந்தம் இந்த தென்னகத்திலே அழியாமல் பாதுகாக்கும் ஒரு தலைவராக இன்றைக்கு தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த சித்தாந்தத்தை கொண்டு செல்லும் கள வீரர்களாக இன்றைக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த வழக்கறிஞர்கள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு சுட்டிக்காட்டுது. ஏன்னா இது மாதிரி நிகழ்ச்சி நடத்துறது, ஏன்னா ஒரு வழக்கறிஞரா பதிவு செஞ்சுட்டா இனிமேதான் அவருக்கு சவாலே இருக்கு, இனிமேதான் சர்வைவல் டிஃபிகல்டிஸ் இருக்குது, இனிமேதான் எப்படி வாழ்க்கையை நடத்த போறோம் அப்படிங்கிற கஷ்டம் இருக்குது. ஆனால் இந்த கஷ்டத்தினூடே எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா தவக்களை மாதிரி நடந்துக்கணும் என்று ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்வார். எது மாதிரி? தவக்களை மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு. இரண்டு தவளைகள், ஆங்கிலத்தில் இது ஒரு கதை உண்டு. இரண்டு தவளைகள் ஒரு பள்ளத்தை கடக்க பார்த்துச்சான், தாண்டி போலான்னு பார்த்துச்சான். அப்படி தாண்டி போகும்போது ரெண்டு தவளையுமே அதுல மாட்டிக்கிச்சு. மாட்டும் போது மற்ற தவளைகள், தப்பிச்சு போன தவளைகள்லாம் அந்த பக்கம் நின்றுகிட்டு ஒரே ஆரவாரம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். ரெண்டு தவளையும் கஷ்டப்படுது. கூட தப்பிச்சு போன தவளைகள்லாம் சொல்லிருச்சு, ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இனிமே கஷ்டப்படுறது வேஸ்ட், கஷ்டப்பட்டு சாவறதை விட நிம்மதியா செத்துருங்க அப்படின்னு இங்க வந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒரு தவளை மட்டும் அப்படி கஷ்டப்பட்டு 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 கடைசியில அவங்க கத்துறத காதுல வாங்கி அப்படியே விழுந்து செத்துருச்சு. ஆனால் இன்னொரு தவளை எவ்வளவு கத்தினாலும், எவ்வளவு கத்துறாங்க, கூட இருக்கிறவங்க கத்துறாங்க, அங்க இருக்கிறவங்க வேஸ்ட் பா, நீ வீணா எஃபர்ட் போடாத, அப்படியே செத்துருங்க அப்படின்னு. ஆனாலும் அதை தாண்டி தப்பிச்சு அந்த தவளை மட்டும் வந்துருச்சான். அப்படி தப்பித்து வந்த தவளையை ஆச்சரியத்தோடு எல்லாரும் பார்த்தார்களாம். தப்பிச்சு வந்த தவளையை ஆச்சரியத்தோடு எல்லாரும் பார்த்தாங்களாம். நீ மட்டும் எப்படி தப்பிச்ச, நீ பெரிய சாதனைக்காரன், நீ எப்படி தப்பிச்ச அப்படின்னு கேட்டாங்களாம். இல்ல எனக்கு காது கேட்காது அப்படின்னு தவளை சொல்லிச்சான். இல்ல எனக்கு காது கேட்காது, நீங்க வராதீங்க வராதீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து வாடா வாடான்னு என்ன கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அதனால நான் உத்வேகம் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு. அப்படித்தான் இன்றைக்கு படிக்காதே படிக்காதே என்று எவன் சொன்னாலும், போராடாதே போராடாதே என்று எவன் சொன்னாலும், முன்னேறாதே முன்னேறாதே என்று எவன் சொன்னாலும், அதை செவிடன் காதில் ஊதிய சங்காக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு முன்னேறி வர வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்வுகள் குறிக்கின்றது. இப்ப இனிமேல் தான் இவர்களுக்கு சவால்கள் இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்னைக்கு வந்து புரட்சியாளர் ambedkar ஐ, பாபா சாஹிப் ambedkar ஐ ஹீரோவா எடுத்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு, புகைப்படமா மாட்டி வைக்கிறதுக்கு ஆள் இருக்கு, அவரை கும்பிடுறதுக்கு கூட ஆள் இருக்கிறது. ஆனால் அவரை போன்றே நானும் வருவேன் என்று சொல்வதற்குத்தான் ஆள் இல்லை. காரணம், இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் அல்ல. Babasaheb Ambedkar was the first to get enrolled in the high school of Mumbai. Mumbai உயர்கல்வியிலே, மும்பை உயர்நிலை கல்வியிலே ஹை ஸ்கூல் இருக்குல்ல, மும்பை ஹை ஸ்கூல்ல இவர் சாதியினர் படிக்க முடியாது என்று இருந்த போது புரட்சியாளர் ambedkar தான் மும்பை ஹை ஸ்கூலிலே முதன்மை மனிதராக முதன் முதல் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர். ஹை ஸ்கூலுக்கே இன்றைக்கு வழக்கறிஞர்களை உருவாக்கும் அளவுக்கு அவர் புரட்சி ஏற்படுத்தி விட்டார். அடுத்த கட்ட புரட்சி என்பது அது நீதிபதிகளாக, அண்ணன் சொன்னதை போல அடுத்த கட்ட புரட்சி என்பது அது நீதிபதிகளாக. இத்தோடு நீதி கூடாது. இன்னைக்கு வழக்கறிஞர்களை உருவாக்கக்கூடிய பணியை இரண்டு மூர்த்தியார்களும் நமக்கு கடத்தி கடத்தி இந்த மாவட்டங்களிலே, என்னுடைய சின்ன அனுபவத்தை, நான் ரெடில்ஸ்ல பிறந்தவன், நாராவரி குப்பத்துல பிறந்தவன். இந்த வரலாறு என்ன, இதனுடைய பின்புலம் என்னெல்லாம் எனக்கு தெரியும். இன்னைக்கு வழக்கறிஞர்கள் உருவாகி விட்டார்கள். அவர்கள் are they eminent lawyers, are they emerging as judges? அவர்கள் வழக்கறிஞர்களாக உருவாக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு புரட்சியை மாத்தி ஹைஸ்கூல்ல ஒரு சீட்டு வாங்குறதே பெரிய விஷயம் என்கின்ற நிலையை இன்றைக்கு தென்னகத்திலே இந்த தலைவர்கள் மாற்றி இன்னைக்கு நீங்க வழக்கறிஞர்களாக வாங்க உருவாக்கி வந்துட்டாங்க. வழக்கறிஞர்களாக உருவாகி வந்தவர்கள் நீதிபதிகளாக உருவாகி வர வேண்டும். அந்த நிலையை நோக்கி இந்த மக்கள் மாற வேண்டும். கடைசியாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இந்த கல்விதான் நம்முடைய நிலைகளை உயர்த்தும், இந்த கல்விதான் நம்மை மேம்படுத்தும். நாம நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு கும்பல் சேர்ந்துட்டோம், ஒரு போராடிட்டோம், அதன் மூலமாக மட்டுமே ஒரு புரட்சியை ஏற்படுத்திவிட முடியாது. ஒரு மனிதன் ரொபென் சிறையிலே அடைக்கப்படுகிறான். 27 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்படுகிறான். அடைக்கப்பட்ட சிறையிலே அவனுக்கான அத்தனை உரிமையும் மறுக்கப்படுகிறது. கல்வியோடு சேர்த்து திருடி திருடி யாருக்கும் தெரியாமல் படிக்கிறான். தெரியாம படிக்கிறான் சிறையில. தெரியாமல் படித்து படித்து 27 ஆண்டுகள் கழித்தவன் விடுதலை செய்யப்பட்ட பொழுது சவுத் ஆப்பிரிக்காவின் அதிபராக மாறுகிறான். அவன் தான் நெல்சன் மண்டேலா. அந்த நெல்சன் மண்டேலாவுக்கு அவ்வளவு பெரிய உயர்வை கொடுத்தது இந்த கல்வி. இந்த கல்வி என்பது புரட்சியாளர் ambedkar அவருடைய அரசியல் காரணங்களுக்காக உயரே பார்க்கப்படுவதில்லை, அவருடைய பொருளாதாரத்திற்காக உயர பார்க்கப்படுவதில்லை, மாறாக அவருடைய கல்விக்காகவும் அந்த கல்வியை அடைவதற்கு அவர் எடுத்த போராட்டத்திற்காகவும் மட்டுமல்ல, அதை அடுத்த தலைமுறைக்கு, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு, சிறுபான்மை சமூகத்திற்கு என்றைக்கும் பெருமையோடு சொல்வதுண்டு, நான் ஒரு முஸ்லிம், ஆனால் இந்த மண்ணிலே ஒரு இஸ்லாமியன் நிம்மதியாக வாழ முடிகிறது என்று சொன்னால், தனக்கான உரிமையை கேட்க முடிகிறது என்று சொன்னால், அது புரட்சியாளர் ambedkar என்கின்ற ஒரு மனிதன் இல்லை என்று சொன்னால் அது ஒருபோதும் சாத்தியப்பட்டிருக்காது. இன்றைக்கு ஒடுக்கப்பட்டவர்களும் சிறுபான்மையினரும் எண்ணிக்கையில் குறைவாக இருப்பவர்களும் தங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டவர்களும் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து சென்ற புரட்சியாளர் ambedkar ஐ போல இந்த மண்ணில் ஆயிரம் ஆயிரம் புரட்சியாளர்கள் உருவாகி வர வேண்டும். அதை அங்கீகரிப்பதற்கும் ஊக்குவிப்பதற்கும் தான் தலைவர் அவர்கள் இங்கு வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களுக்கும் நன்றியை சொல்லி, இந்த ஊர் மக்களுக்கும் நன்றியை சொல்லி, தினேஷ் அவர்கள் புரட்சியாளர் ambedkar இன் பாதையில் பயணிக்கக்கூடிய அடுத்த புரட்சியாளராக வர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.